அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். தொடர்ந்து நாள்தோறும் இந்த சேனலை பார்த்து வருகின்ற உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் பாக்கியசாலிகள், கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் பல பேருக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிந்து கொள்ளுகின்ற வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு என் மூலமாக தந்திருக்கிறான். வாழ்க்கையில் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்ளுகின்ற சந்தர்ப்பம், சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை, ஒரு நல்ல ஒரு புனிதமான தெய்வீகமான ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிறார். கோடியில் ஒருத்தருக்கு மட்டுமே புண்ணியம் உண்டு என்று ஔவையார் கூறுவார். அதில் நீங்களும் ஒருவர். அனுபவ அறிவு உங்களை ஞானத்திற்கு கொண்டு செல்லும், ஞானியாக மாற்றும். இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருந்தால், புதிதாக இந்த சேனலை பார்ப்பவராக நீங்கள் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து என்னோடு பயணம் செய்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுகிறேன். பல பேர் உங்களை வணங்கத்தக்க வகையில், போற்றத்தக்க வகையில், புகழுகின்ற வகையில், உங்களை பார்த்ததும் ஒரு மதிப்பு தரக்கூடிய வகையில் உங்களையும் நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையையும் நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம். உங்க குடும்ப உறுப்பினர்களையும் ஒரு நல்ல ஒரு தெய்வீக குணங்களோடு கொண்ட மனிதர்களாக மாற்றலாம். போன பிறவியில் நீங்கள் செய்த புண்ணியத்தின் காரணமாக இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, ஆவி உலகை பற்றி நீங்கள் தொடர்ந்து பேசி வருகிறீர்கள், பல்வேறு விஷயங்களை நீங்கள் எடுத்து கூறுகிறீர்கள். எங்களுக்கு அது வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது.
அதே நேரத்தில் பல்வேறு சந்தேகங்களும் எங்களுக்கு ஏற்படுகிறது. அதில் ஒரு சந்தேகம், ஆவி உலகிலும் சொர்க்கம் நரகம் இருக்கிறதா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ஆவி உலகிலும் சொர்க்கம் நரகம் என்று ஒன்று இருக்கிறது. இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் வேத காலம் முதற்கொண்டு அவர்கள் வேதங்களிலும் சரி, உபநிடதங்களிலும் சரி, புராணங்களிலும் சரி, எல்லா விதமான மறை நூல்களிலும் சரி, சொர்க்கம் நரகம் என்று ஒன்று மேல் உலகிலே இருக்கிறது. மனிதன் இறந்த பிற்பாடு அங்கேதான் அவனுடைய ஆன்மா செல்கிறது, அங்கே அவன் வாழ்கிறான் என்பது இப்ப அல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வேதங்களில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. கருட புராணம் என்ற ஒரு புராணத்திலே மனிதர்கள் அங்கு எந்த விதமான துன்பங்களை எல்லாம் அடைகிறார்கள், அவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனைகள் எல்லாம் தரப்படுகிறது என்று விலாவரியாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் படிப்பதில்லை, தெரிந்து கொள்வதும் இல்லை. வேதத்தை படிக்கிறது இல்லை, உபநிடத்தை படிக்கிறது இல்லை, புராணங்களை படிக்கிறது இல்லை, இதிகாசங்களை படிக்கிறது இல்லை, மறைநூல்கள் என்று சொல்லக்கூடிய உலக பொது மறைநூல்கள் என்று சொல்லக்கூடிய அதையெல்லாம் படிப்பதே இல்லை. திருக்குறளில் கூட வள்ளுவர் இதை குறிப்பிடுகிறார். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை என்று சொல்கிறார். அப்போ மனிதர்கள் வாழ்ந்து வருகின்ற இந்த பூமி, இதில் வாழ்கின்ற மனிதர்கள் ஆகிய நீங்கள் இறந்து போனால் உங்களுடைய ஆன்மா உயிரானது மேல் உலகிற்கு செல்கிறது. அந்த உயிர் மட்டும் அங்கே போல, உங்களுடைய கர்ம வினைகளும் சேர்ந்துதான் அங்கே போகிறது. அந்த உயிர் உங்களுடைய கர்மாவை, வாசனைகளை, சமஸ்காரங்களை, பதிவுகளை, தலை விதி, தலை எழுத்தை என்று சொல்லக்கூடிய எல்லாத்தையும் கூட எடுத்துக்கிட்டு தான் அது மேல போகுது. அதை மனம் கூட சொல்லலாம். உயிரும் உள்ளமும், ஆன்மாவும் மனமும் இரண்டும் தான் மேலே செல்கிறது.
ஆவி உலக ஆராய்ச்சியில் என்ன தெரிந்திருக்கிறது என்றால், சில நூற்றாண்டுகளாக பல்வேறு நாடுகளில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஆவி உலக ஆராய்ச்சியில் ஈடுபட்டு பல உண்மைகளை உங்களுக்கு கூறுகிறார்கள். நம்ம புராணங்கள் வேதங்கள்ல சொர்க்கம் நரகம்னு பேர் வச்சான். ஆவி உலகில் என்ன சொல்றாங்க, அதை ஒளி உலகம் என்றும் இருள் உலகம் என்றும் பிரிக்கிறார்கள். அவ்வளவுதான். ஒளி உலகம் என்பது சொர்க்கம், இருள் உலகம் என்பது நரகம். ஆவி உலகம் அங்கே இருக்கின்ற ஆன்மாக்களோடு தொடர்பு கொண்டு பேசும்போது அந்த உலகத்தில் நடக்கின்ற நிகழ்வுகளை எல்லாம் விலாவரியாக தள்ளம் தெளிவாக பூமியில் இருக்கின்ற ஆவி உலக தொடர்பாளர்களிடம் அவை கூறுகிறது. அதைத்தான் ஆராய்ச்சியாளர்கள் உலகிற்கு தெரிவிக்கிறார்கள். என்ன, நீங்க எதை சொர்க்கம்னு சொல்லிட்டு இருந்தீங்களோ அது சொர்க்கம் அல்ல, ஒளி உலகம் என்று பெயர் வைக்கிறார்கள். எதை நீங்க நரகம்னு சொல்லிட்டு இருந்தீங்களோ அது நரகம்தான், அது இருள் உலகம் என்று சொல்கிறார். அப்போ பெயரைத்தான் நமக்கு நம்முடைய சித்தர்கள் முன்னோர்கள் நமக்கு சொர்க்கம், நம்ம இறந்தா சொர்க்கத்துக்கு போவோமா? எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கு. துறவிக்கு கூட அந்த ஆசை இருக்குது. இந்த பிறவியில் நீ இதையெல்லாம் அடக்கி கொண்டு வாழ்ந்தால், நீ ஆசை அடக்கு, காமத்தை அடக்கு, புலனை அடக்கு, உனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னா அவன் எந்த எண்ணத்தோட தான் வாழ்ந்துன்னு கிடப்பான்? சொர்க்கத்துக்கு போலாம் நம்ம. அப்போ அதுவும் ஒரு ஆசை தானே. சொர்க்கத்துக்கு போனா ரம்பாவை பார்க்கலாம், மேனகாவை பார்க்கலாம், துலோத்தமையை பார்க்கலாம், இப்படி எல்லாம் ஒரு துறவி கூட ஆசைப்படுகிறான். அப்ப அவன் சொர்க்கத்துக்கு போவானா? ஆசைப்பட்டாலே அது ஒரு பாவம் என்று புத்தர் கூறுகிறார். அப்போ நாம் வாழ்கின்ற வாழ்க்கை, நீங்க எந்த முறையில இந்த பூமியில நீங்க இப்ப வாழ்ந்து வரீங்களோ இந்த வாழ்க்கையை வைத்துத்தான் உங்களுக்கு மேல் உலகிலே எந்த இடத்தில் நீங்கள் வாழப் போகிறீர்கள் என்பதை இறைவன் முடிவு செய்கிறான். இங்கிருந்து உயிர் போன பிற்பாடு இறைவன் முன்னால் போய் நிறுத்தப்படுகிறது. இறைவன் இந்த பூமியில் நீங்கள் வாழ்ந்த கணக்குகளை எல்லாம் பார்க்கிறான். அந்த கணக்குகளுக்கு ஏற்றார் போல் இவரை இருள் உலகத்திற்கு நரகத்துக்கு அனுப்பு, இவனை ஒளி உலகமான சொர்க்கத்துக்கு அனுப்பு என்று பிரிக்கிறார்கள். இந்த இருள் உலகம் சொல்வது ஆவி உலகம்னா சொல்வது ஏழு விதமான தலங்கள் இருக்கிறது.
நரகம் என்று சொல்லக்கூடிய இருள் உலகத்துல மூன்று தளங்கள் இருக்கிறது, மூன்று லெவல், மூன்று லோகங்கள். அந்த மூன்று லோகங்களில் முதல் லோகம் என்று சொல்லக்கூடிய முதல் தளம், முதல் நிலை, அந்த இடத்துலதான் மிக மோசமான ஒரு உலகமாக அது இருக்கிறது. இந்த பூமியில எந்த அளவுக்கு மாபெரும் தவறுகளை செய்தார், பஞ்சமா பாதகங்களை செய்தார்களோ, மற்றவர்களையே எல்லாம் ஏமாற்றி வாழ்ந்தார்களோ, பொய் சொன்னார்களோ, மற்றவர்களுடைய மனைவிகளை அபகரித்தார்களோ, மற்றவர்களுடைய சொத்துக்களை ஏமாற்றி பிடுங்கினார்களோ, எந்த அளவுக்கு லஞ்சம் வாங்கி இப்போது சேர்த்து கொண்டிருக்கிறார்களோ, எந்த அளவுக்கு பதவிக்காக அவர்கள் செய்யாத எல்லா தவறுகளையும் செய்து பதவியை அடைய நினைக்கிறார்களோ, அடைந்திருக்கிறார்களோ, இவர்கள் எல்லாம் போகக்கூடிய இடம் எது என்று சொல்கிறார்கள் என்றால் இருள் உலகில் கீழே இருக்கின்ற முதல் தளத்திற்கு அவர்கள் செல்கிறார்கள். மிக மிக மோசமான ஒரு உலகம், மிக மிக மோசமான ஒரு அருவருப்பான உலகம். அங்கு இருக்கின்றவர்கள் படுகின்ற வேதனைகளை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இருட்டு, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியாது, அங்க என்ன இருக்குதுன்னு தெரியாது. அந்த வாழ்க்கையே மிக மிக பயங்கரமானது, மிக மோசமானது என்று ஆவி உலகில் இருக்கின்ற உயர்நிலை ஆன்மாக்கள் எடுத்து கூறுவதையெல்லாம் பார்த்தால், இப்ப இது பார்க்கிறவன் இதை கேட்கிறவன் திருந்துவானா என்றுதான் நமக்கு சந்தேகமாக இருக்கிறது. இவர்களெல்லாம் நிச்சயமாக நரகத்தினுடைய கீழ்தளத்திற்கு போக போவது நிச்சயம், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதிலே இரண்டாவது தளம், நூறு சதவிகிதம் தவறு பண்ணவன் முதல் தளம், எழுபது சதவிகிதம் தவறு பண்ணவன் இரண்டாவது தளம், ஒரு முப்பது நாற்பது சதவிகிதம் தவறு பண்ணவன் மூன்றாவது தளம் என்று பிரிக்கப்படுகிறது இருள் உலகிலே. நான்காவது தளமானது வந்து நிற்கும் போது அவன் செய்த புண்ணியமும் பாவமும் சரிசமமாக இருக்கின்ற நிலையில் இருந்தால் அவன் நாலாவது தளத்தில் வாழ ஆரம்பிக்கிறார்கள். அந்த ஆன்மா அங்கதான் வாழுது. அப்ப அந்த ஆன்மா அங்கே தன்னுடைய தவறையெல்லாம் உணர்ந்து கொண்டு, நான் இனி ஒரு பிறவி கொடுத்தால் இந்த தவறுகளை எல்லாம் நான் செய்ய மாட்டேன், என்னை மன்னித்து விடு என்று இறைவனிடம் மன்றாடி கேட்கும் போது அந்த ஆன்மாவை ஐந்தாவது தளத்திற்கு, ஒளி உலகம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது தளத்திற்கு இறைவன் அவர்களை அனுப்புகிறான். இதுதான் சொர்க்கத்தினுடைய முதல் நிலை. அங்கே அவர்கள் ஒருவருக்கு ஒரு அன்போடு, பாசத்தோடு, பிரியத்தோடு உதவி செய்வதோடு அந்த ஆன்மாக்கள் மற்ற ஆன்மாக்களை உயர்நிலைக்கு கொண்டு செல்வதற்குண்டான சகஜ வேலைகளையும் செய்கிறது.
அங்கு கிடைக்கின்ற அந்த ஆன்மாக்களுடைய உறுதுணையோடு, பாதுகாப்போடு, ஒத்துழைப்போடு அவர்கள் எங்க போறாங்கன்னா ஆறாவது தளத்திற்கு செல்கிறார்கள். இப்படி படிப்படியாக ஏழாவது தளத்திற்கு வந்து நிற்கிறார்கள். இங்க எல்லாமே நல்லபடி வாழ்ந்தா அன்பு, இரக்கம், தயவு, கருணை என்று வள்ளல் பெருமான் சொல்வது போல, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொல்வது போல, ஒரு அன்போடு கூடிய ஒரு உடலோடு, அன்போடு கூடிய ஒரு உள்ளத்தோடு, மனத்தோடு சகல ஜீவராசிகளுக்கு உதவி செய்து மற்றவர்கள் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து யார் இருக்கிறார்களோ அவர்கள் நேரடியாக ஏழாவது தளத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள். சொர்க்கத்தினுடைய உயர்நிலை. அங்க எப்படி இருக்கிறாங்கன்னா அற்புதமாக அவர்களுடைய ஆன்மா ஒளிமயமாக காட்சி தருகிறது. அவர்கள் மிக கச்சிதமான உடல் அமைப்போடு இருக்கிறார்கள், மிக இளமையாக இருக்கிறார்கள். அவர்கள் பார்ப்பதற்கே தேவதைகள் போல் காணப்படுகிறார்கள். அந்த நிலைக்கு போனவங்களுக்கு மறுபிறப்பு என்பது இல்லை என்று கூறப்படுகிறது. இறைவனோடு அவர்கள் ஐக்கியமாகி விடுகிறார்கள், சேர்ந்து விடுகிறார்கள். இறைவனடி சேர்ந்தார், சிவ பதவி அடைந்தார், சிவலோக பதவி அடைந்தார், இதெல்லாம் சொல்றாங்கல்ல, அதுதான் அங்க உண்மையான நிலை. இங்க இவங்க சொல்றதெல்லாம் பொய். அப்போ ஆவி உலகம் என்று சொல்லக்கூடிய மேல் உலகம், ஆன்ம உலகம், ஆத்ம உலகம் எல்லாம் அங்கே ஒளி உலகம், இருள் உலகம் என்று என்று இருக்கிறது. அதை தான் சொர்க்கம் நரகம் என்று நம்ம முன்னோர்கள் கூறினார்கள். நீங்கள் இந்த பூமியில் வாழ்கின்ற வாழ்க்கையினுடைய முறை பொறுத்து அடுத்த வாழ்க்கை உங்களுக்கு இருக்கிறது என்று மனசாட்சியில் தெரிந்து கொண்டு மனசாட்சிக்கு பயந்து வாழ்ந்தால் அங்கிருக்கின்ற வாழ்க்கை நமக்கு சுகமாக இருக்கும். அதனால்தான் வள்ளுவர் அருளை சேர்த்துக் கொள்ளுங்கள், பொருளை சேர்த்துக் கொள்வதோடு அருளை சேர்த்துக் கொள்ளுங்கள், அப்போதுதான் உங்களுக்கு அங்க ஒளி உலகில் இடம் கிடைக்கும் என்று சூசகமாக தெரிவித்தார். இதையெல்லாம் புரிந்து கொண்டாவது இன்றையிலிருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அதற்கு நான் உங்களுக்கு ஒத்துழைக்க தயாராக இருக்கிறேன். என்னோடு தொடர்ந்து பயணம் செய்து வாருங்கள். நம்மை மேம்படுத்திக் கொள்ளலாம், நம்மை உயர்த்தி கொள்ளலாம். நாமும் வாழும் பொழுதே ஒரு ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை மனிதர்களாக, ஒரு தெய்வ அம்சம் பொருந்தியவர்களாக வாழலாம். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.